அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொப்புள் கொடி உறவுகளே, ஆங்கிலத்தில் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அடையாளப்படுத்துதல். ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னா அடையாளப்படுத்துதல், தங்களை தாங்கள் அடையாளப்படுத்துகிறது. இது சரியா அப்படின்னு யோசித்து பார்த்தா இது பெரிய தவறு. இந்த தங்களை அடையாளப்படுத்துவதன் காரணமாக அங்கே என்ன செஞ்சிருதுன்னு சொன்னால் பெருமை ஏற்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் தாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே அடுத்தவர்களுக்காக காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்துடுது, முகஸ்துதி வந்துடுது. அல்லாஹ் இதை கண்டிக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், படைத்தவன் அல்லாஹ், அவன் தான் எல்லாத்தையும் படைத்தான், முன்மாதிரியின்றி படைத்தான் அல்லாஹ், அவன் தான் உருவாக்குனான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஆதமுக்கு சஜிதா செய்யின்னு சொல்லும்போது ஷைத்தான் என்ன செய்யறான், சஜிதா செய்ய மறுக்கிறான். அல்லாஹ் கேட்குறான், என்னிடத்தில் நீ பெருமை அடிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறான் அல்லாஹ். ஏன்னா பெருமை வந்துருச்சாங்க. இந்த பெருமை வந்ததற்கான காரணம்னா ஐடென்டிஃபிகேஷன். அவன் தன்னை அடையாளப்படுத்தினான். அங்கே என்ன செஞ்சான்? அவன் தன்னை அடையாளப்படுத்தினான். எப்படி அடையாளப்படுத்தினா, அல்லாட்ட சொன்னான், அல்லாட்டே சொல்கிறான், படைச்சவன்ட்டே சொல்கிறான், உருவாக்குனவன்ட்டே சொல்கிறான். உருவாக்கவன்ட்டே தன்னை அடையாளப்படுத்துகிறான். பாருங்கள் எவ்வளோ தைரியம் இருக்கும் அவனுக்கு. எப்படி அடையாளப்படுத்துகிறான்? யா அல்லாஹ், ஹலக்தஹு மின் தீன் ஹலக்தனி மின்னார். யா அல்லாஹ், இந்த இப்போ நீ மனுஷனை படைச்சிய, எங்கள் முன்னாடி தான் படைச்ச, மண்ணிலேருந்து படைச்ச, ஆனால் எங்களுடைய இனத்தை நீ நெருப்பால் படைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அல்லாட்ட சொன்னான். பாருங்கள், படைத்தவனிடத்தில் படைத்தவனுடைய கட்டளைக்கு அடிபணியாமல் அவன் சொல்லி நம்ம கேட்கலையே என்ற அந்த ஒரு ஒழுக்கம் இல்லாமல் என்ன செய்யறான், தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தன் மனம் பேசுகிற பேச கேட்டுக்கிட்டு தன்னை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறான், அடையாளப்படுத்துகிறான். எப்படி அந்த அடையாளப்படுத்துதல் என்பது பெரிய தப்பு. அது அங்கே தான் பாவம் ஏற்படுகிறது. படைத்தவன் என்ன சொல்கிறானோ அதுதான். அதுதான் இப்போ நம்ம என்ன அப்டேட்னு சொல்கிறோம். எல்லாம் அப்டேட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற செல் வந்து அப்டேட் ஆகிடுச்சு. 2Gலேருந்து 3Gலேருந்து இப்போ 5G அப்படின்னு மேலே போயிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்டேட் ஏற்றுக்கிறோமா இல்லையா? அப்டேட்டை மறுக்கிறோமா? இல்லை அப்டேட் ஆயிடுச்சு, இல்லை இல்லை நாங்கள் அதை ஏற்றுக்க முடியாது, நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே தான் இருப்போம், ஆனால் எங்களை வற்புறுத்தாதீங்க சொல்ல முடியுமா? அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அப்டேட் ஆக்கியிருக்கிறான். அந்த அப்டேட்டை எல்லாம் ஏற்றுக்கணுமா இல்லையா? ஷைத்தான் அந்த அப்டேட் ஏற்றுக்கல.
படைத்தவன் எப்படியும் படைப்பான், அதுக்கு மேலேயும் படைப்பான். அந்த அறிவு உனக்கு கிடையாது. என்ன இப்படித்தான் எல்லா விஷயங்கள்லையுமே தன்னை அடையாளப்படுத்துறது. இந்த மனித இனம் பெரும் பாவம் செய்கிறது. அதன் மூலமாக அடையாளப்படுத்துதல் அடிப்படையில் தான் இன வேறுபாடு வருது, நிற வேறுபாடு வருது, மொழி வேறுபாடு வருது. ஏன்னா அந்த பெருமை வந்துடுது, சைத்தானுடைய குணம் வந்துடுது. அல்லாஹ் உங்களை என்னையும் காப்பாற்றணும். அப்போ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு கேட்குறேன். யார்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணுற? உன் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே உன் குடும்பத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறது உனக்கு என்ன வந்துச்சு? யார் யாரு காரணம் இல்லையே. படைத்தவன் அவன் அப்டேட் பண்ணியிருக்கான். எப்படி அப்டேட் பண்ணியிருக்கான்? அவனுக்கு எல்லாம் அறிவை கொடுத்துருக்கான், உனக்கு வேறு திறமையை கொடுத்துருக்கான், உன்னை இப்படி அப்டேட் பண்ணியிருக்கான். ஒவ்வொன்றையும் அவன் தான் அப்டேட் பண்ணியிருக்கிறான். அதை பார்த்துட்டு நீ போகணுமே தவிர நீ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன அவசியம் இருக்குன்னு கேட்குறேன். என்னை நானே கேட்டுக்கிறேன், உங்களையும் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் நாங்களே கேளுங்க. நாம் அப்டேட் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதான் நம்ம ஐடென்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? நம்ம நம்ம அடையாளப்படுத்தணும். ஷைத்தான் செஞ்சதுனால தான் அல்லாவுடைய லானத் சாபத்துக்கு உள்ளாயிட்டான். நம்ம அனைவரையும் அல்லாவுடைய சாபத்திலிருந்து பாதுகாப்பானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.